Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துட்டு இருக்கு மல்லி சீரியல்ல இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில எப்படி போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிஷா வந்து கோயிலுக்கு போறாங்க. எந்த கோயிலுக்கு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி தாலியை கழட்டி போட முயற்சி பண்ண அதே கோயில். ஆமாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பலான்னு போன இடத்துல நம்ம ராஜேஸ்வரி வந்தது, மல்லிகிட்ட டீலிங் பேசுனது எல்லா விஷயத்தையும் பார்த்துடுறாங்க, கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் சாமியை கும்பிட்டு நிஷா நேராக வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க போனா நம்ம கதிரேசனும் வக்கீலும் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த பாரு வக்கீலு, என் பேத்தி எனக்கு கிடைச்ச உடனே நான் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிடலான்னு இருக்கிறேன். என் ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் ஆல்ரெடி நான் சேல் பண்றதுக்காக எல்லாம் பேசி வச்சுட்டேன். நான் அப்ராடு போயிருப்பேன், வெளிநாட்டில் போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ எதையும் சொதப்பி தொலைச்சிடாத, எல்லாம் உன் கையில தான் இருக்கு, என் சைடில் எல்லாம் பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டேன். என் பேத்தியை மட்டும் என் கையில வாங்கி கொடு போதும், நீ கோர்ட்டில் ஜெயிச்சு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம நிஷா குட்டி வேக வேகமா வந்து கையில இருந்த அந்த பூஜை தட்டை, அந்த முன்னாடி ஒரு டேபிள் இருக்கு பாத்தீங்களா, நம்ம அந்த நியூஸ் பேப்பர்லாம் வச்சு படிக்கிற ஒரு டேபிள், அது பேர் என்ன டேபிள்னு தெரியல, அந்த டேபிள்ல டம்முன்னு வைக்கிறாங்க. ஆமாங்க, வச்சோடனே என்ன நிஷா என்ன ஆச்சுன்னு கேட்க, நீங்க ரெண்டு பேரும் இங்க பகல் கண்ணு கண்ணே இருங்க, அங்க ஒருத்தர் இன்னொரு பிளான் போட்டு போயிட்டே இருக்கா, இனி என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, நீங்க என்னடான்னா இங்க நிஷா நமக்கு தான், நான் இது வெண்பாக்குட்டி நமக்கு தான் நமக்கு தான் சொல்லிட்டு வெட்டிக்காத பேசிட்டு இருக்கீங்க. அங்க ராஜேஸ்வரி டபுள் கேம் ஆடிட்டு இருக்கா, நீங்க சொன்னது ஒண்ணு, ஆனா அவ செஞ்சிட்டு இருக்கிறது ஒண்ணு, அவ வேற ஒண்ணு பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற நிஷா, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க, நான் பார்த்தேன் ராஜேஸ்வரி வந்து மல்லிகிட்ட பேசிட்டு இருந்தா, மல்லிகிட்ட டிவோர்ஸும் வாங்கியிருக்கா விஜய் கிட்ட இருந்தது. அப்போ டிவோர்ஸ் வாங்கிட்டா அம்மா இல்லைன்னா அடுத்த அம்மா வேணும்ல, அப்படி நம்ம கூட்டு போயிடலாம், இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கா, அவர் உள்ள தள்ளணும் கூட அவசியம் இல்லை. ஆனா ராஜேஸ்வரி இதை வச்சு டபுள் கேம் ஆடி மல்லியை டிவோர்ஸும் பண்ண வச்சுட்டா, தாலியும் கழட்டி போட வச்சுட்டா, வீட்டை விட்டு துரத்தி விட்டா. இதுக்கப்புறம் நம்ம விஜய் மட்டும் தான் இருக்கிறது. இதுக்கப்புறம் அவ என்ன பிளான் பண்றா என்னன்னு ஒண்ணுமே எனக்கு புரியல. ஒருவேளை ரஞ்சிதா கிட்ட கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக புதுசா எதனா பிட்ட போடுறாளா, ரஞ்சிதா நமக்கு சாட்சி சொல்வாளான்றதே சந்தேகம் தான், அதனால நீங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டோடனே கதிரேசனுக்கு ரத்தம் கொதிக்குது, பிளட்டு சுகரு பிபி கொலஸ்ட்ரால் எல்லாம் அப்படியே பிச்சுக்கிட்டு மூக்கு வழியா வாய் வழியா காது வழியா பீச்சு அடிக்குது. காத்தா போதுங்க. உடனே ராஜே, இந்த கதிரேசன் யாருன்னு தெரியாம என்கிட்டே நீ கிராஸ் கேம் ஆடிட்டு இல்ல, வைக்கிறேன்டே உனக்கு தக்காளி சட்னின்னு சொல்லிட்டு நம்ம ஆளு புதுசாக ஒரு பிளான் போடுறாரு. போன முறையா பிரேக் வேறு தான் கட் பண்ணி விட்டா, இந்த வர பால் வண்டி டேரெக்டாக உனக்கு பால் தாண்டி அப்படின்ற மாதிரி நம்ம கதிரேசன் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் நிஷா நீ சொல்லிட்டுல நீ அப்பா என்ன பண்ணுவோம் பண்ணிக்கிறமா அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் மொபைல் எடுத்துக்கிட்டு கையில் ஒரு கோல்டு பிரேஸ்லெட் ஆட்டி பட்டக்கு பட்டக்குன்னு ஆட்டிக்கிட்டு நடந்து போறாரு. எங்கடானா ராஜேஸ்வரி கிட்ட தான். ஆமாங்க, இப்போ ராஜேஸ்வரி நிலைமை என்ன, கதிரேசன் ராஜேஸ்வரி என்ன பண்ண போறார் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது இதுக்கப்புறம் மல்லி சீரியல் எப்படி போக போகுது. ரெண்டாவது நம்ம வக்கீல் நம்ம கதிரேசனுக்கு ஆதரவாக பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஒருவேளை நம்ம வித்யாவுக்கு விஷயம் தெரிஞ்சு இதை ஏத்துக்கலன்னா கதிரேசன் வேற எங்கேனா போயிடுவான், அதனால நீ ஏற்றுக்கிற மாதிரி ஏற்றுக்கோ, நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு வித்யா ஏதாவது பேசி வச்சிருக்காங்களா ஆல்ரெடி? இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் ட்விஸ்ட்டுகளோட தான் சீரியல் டைரக்டர் கொண்டு போறாரு. ஆனால் அவர் கொண்டு போகிற இந்த டைமிங்கில் புதுசாக ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குங்க. ஆமாம், ஏன்னா பிரச்சனை இல்லாத இடம் எங்கே தான் இருக்குது சொல்லுங்கள். ஸோ இதுக்குள்ளே புதுசாக ஒரு பிரச்சனை கிளப்புவாரா மாட்டாரா, வேற என்ன விறுவிறுப்பாக நடக்க போகுதுன்னு நினச்சாலே மண்டை கிறுகிறுங்குது. சரி ஓகே, டைரக்டர் இதுக்கப்புறம் அந்த அலுமூஞ்சி மல்லியை வச்சு இன்னும் என்னென்ன அல்டாக்கி புல்டாக்கி வேலைலாம் செய்ய போகிறேன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thank you so much.